எலெக்ஷன் வேற கிட்ட வரப்போகுது. இந்த விஷயம்லாம் நீங்க கண்டிப்பா மறந்துருக்க மாட்டீங்க. இருந்தாலும் நான் ஞாபகப்படுத்தணும்ல. சோ இந்த வீடியோவை பாருங்க.
ஐநூறு ரூபாய் கேஸ் சிலிண்டர் வழங்கப்படும். அதே போல பெட்ரோல் எழுபது, இப்ப ஜாஸ்தி, எழு- நம்ம ஆட்சி வந்தோடனே எழுபத்தி ஐந்து ரூபாய்க்கு வழங்கப்படும். அதே போல டீசல் அறுபத்தி ரெண்டு ரூபாய். விவசாய கடன் ரத்து செய்யப்படும். கல்வி கடன் ரத்து செய்யப்படும். டோல்கேட் எல்லாம் மூடப்படும். இதெல்லாம் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் தந்திருக்கக்கூடிய வாக்குறுதி.
ஏதாவது ஒரு விஷயம் ஏதாவது ஒரு விஷயம் நடந்திருக்கா? பெட்ரோல் விலை நூறு ரூபாய்க்கு மேல, டீசல் தொண்ணூத்தஞ்சு ரூபாய், கேஸ் ஆயிரம் ரூபாய்க்கு மேல, டோல்கேட் ஃப்ரீ கிடையாது, இப்போ கல்வி கடன் ரத்து கிடையாது, மகளிருக்கு வந்துட்டு ஆயிரம் ரூபாய் கொடுக்குறாங்க. அது நாலரை வருஷமா வராது. இப்போதான் ஏதோ வந்துட்டு ஏதோ உறுப்பினர் சேர்த்துறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வருதா வருதா வருதான்னு பிச்சை எடுத்துட்டு இருக்காங்க. மத்தபடி என்ன, விவசாய கடன் அதுவும் கிடையாது. வேற என்னதான் பண்ணாங்க? இவங்க தான் இவங்க தான் முதல்ல சொன்னது என்ன அப்படின்னா, இந்த பூரண மது விலக்கை நாங்க அமல்படுத்துவோம் அப்படின்னு சொல்லிட்டு. இப்ப கேட்டா அதை நான் சொல்லவே இல்லைங்கிறாங்க. இதுல டைலாக் வேற, நாங்க சொன்னதையும் செய்வோம் சொல்லாதையும் செய்வோம்.